ஆனா இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து இன்னும் முப்பது மில்லியன் அடிஷனலா கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்ஸ்டி மில்லியன் இருக்குது. இந்த சிக்ஸ்டி மில்லியன் வந்து நம்மளோட தம் இந்திய சமுதாயத்துக்கு போயிட்டு நல்லா சேரணும். அவங்களோட பிஸ்னஸ் அவங்க வந்து நல்லா செஞ்சுட்டு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு வரணும். அதான் நம்மளோட ஆசை. மக்கள்கிட்ட நீங்க வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வச்சிருக்கீங்க உங்களோட நாட்டுக்கு, நம்மளோட சமுதாயத்துக்கு. தயவு செஞ்சு வெளியே வந்துட்டு ஓட் போடுங்க. நம்மளை பார்த்தோம்னா இப்போ வந்து அரசாங்கம் வந்து நிறைய செஞ்சிட்டோம். கேகேபியில் நம்மளோட நாட்டில் நிறைய ப்ரோக்ராம், நிறைய இனிஷியேட்டிவ் நம்ம நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம பார்த்தோம்னா தெக்குன் இன்னைக்கு வந்து மிந்தி வந்து தெக்குன் ஸ்கூமிங் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்மள எல்லாம் ஒன்றா வேலை செஞ்சுட்டு டத்தோ டோலாசாமி நம்மளோட சேர்மேன், டத்தோ அடாம் நம்மளோட சிஇஓ, எல்லா டத்தோ அன்புமணி கூட வேலை செஞ்சுட்டு அவங்கள வந்து இந்த நெக்ஸ்ட் ஸ்டேஜ்க்கு எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸ்பூமி கோஸ் பிக். ஸோ இந்த ஸ்போமி கோஸ் பிக் வந்து மிந்தி வந்து ஸ்போமி வந்து முப்பது மில்லியன் தான் அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அரசாங்கம் வந்து இன்னும் முப்பது மில்லியன் அடிஷனலாக கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்ஸ்டி மில்லியன் இருக்குது. இந்த சிக்ஸ்டி மில்லியன் வந்து நம்மளோட தம் இந்திய சமுதாயத்துக்கு போயிட்டு நல்லா சேரணும். அவங்களோட பிஸ்னஸ் அவங்க வந்து நல்லா செஞ்சுட்டு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு வரணும். அதான் நம்மளோட ஆசை. இன்னும் ஒன்று நம்மள வந்து இப்போ பார்த்தோன்னா எனக்கு வந்து ஒரு நல்ல கான்ஃபிடென்ட் இருக்கு. மக்கள் வந்து இப்போ வந்து நல்லா கிளியராக ஒரு விஷன் தெரியுது. ஏன்னா நம்மளை பார்த்தோன்னா இந்த ஒரு வாரமா டத்தோ டோலாவும் வந்து கிரவுண்ட்ல இருக்காங்க. டெய்லி வந்து இங்கே தான் இருக்காங்க. தெக்குனோட விஷயமா வந்து ஏன்னா இங்கிட்டு வந்து பதினெட்டு பெர்சன்ட் வந்து நம்மளோட இந்திய சமுதாயம் சமுதாயம். ஸோ நம்மளோட தெக்குனோட சிஇஓவும் டத்தோ அடாம் வந்து கிரவுண்ட்ல இருக்காங்க. எக்ஸ்பிளைன் பண் பண்றாங்க என்ன தெக்குன், என்ன தெக்குன், என்ன ஸ்பூமி, என்ன ஸ்பூமி கோஸ் பிக் அவங்களுக்கு கிளியரா வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இந்த பெனிஃபிட் வந்து நம்மளோட சமுதாயம். ஸோ என்ன முக்கியம்னா ஃபேக் நியூஸ் எல்லாம் படிச்சுட்டு தயவு செஞ்சு அது வந்து உங்களோட மைண்ட்ல ஒரு குவாலிட்டியான ஸ்டேட்ல இருக்கக்கூடாது. நல்லா கிளியரா மனசு வச்சுட்டு நீங்க வந்து வெளியே வந்து உங்களோட ஓட் போடுங்க பக்கத்தான் ஹராப்பானுக்கு. ரெண்டாவது கேண்டிடேட் பாங் சொக் டாப்.